எடப்பாடி பழனிசாமி ஒரு சில்லறை பையன் போல், ஒரு பிளக்கா பையன் போல், ரோட்டிலே ஊதாரித்தனமாக கோலி ஆடுகிற ஒரு சிறுவன் போல், பம்பரம் விடுகிற ஒரு பிளக்கா பையன் போல், நிக்கர் போட்டுக்கொண்டு ஊர் சுட்டுகிற ஒரு தருதலை போல் சில்லறைத்தனமாக பேசுகிற சில்லறை பையனாக இன்றைக்கு எடப்பாடி பழனிசாமி மாறி இருப்பது மிகவும் வேதனைக்குரியது. உதயநிதிக்கு என்ன வரலாறு இருக்கிறது? உதயநிதி வந்து கலைஞருடைய பேரன், உதயநிதி வந்து திரு ஸ்டாலினுடைய மகன். இதை விட்டு என்ன வரலாறு இருக்குதுன்னா, இதை விட என்ன வரலாறு வேணும்? எடப்பாடி டெட் பாடி, 10 ரூபாய் பாட்டில் எடப்பாடி, பாலிடால் எடப்பாடி, பிஜேபிக்கு ஜால்ரா தட்டின்னு விஜய் கால்ல விழுந்து கிடக்கிற, விஜய் கால் செருப்பு நக்கிற, விஜய் கால் டயர் நக்கி எடப்பாடி பழனிசாமி, இந்த பொழப்ப பொழைக்கிறது கூட நீ பாலிடால் குடிச்சு சாகு. யாரை பார்த்து பாலிடால் என்ற? பிஜேபி நாங்கள் கூட்டணி சேர்ந்து விட்டோம் என்று திரு ஸ்டாலின் அவர்களுக்கு வைத்தெரிச்சல். வக்காளி எங்களுக்கு சந்தோஷம். அவங்க கூட சேர்ந்து எவன் ஏன் உருப்பட்டுக்கிறான்? 3 மாசம் என்ன சொன்ன? பிஜேபி கூட்டணி இல்ல என்ன? நீ பண்ண கொலை கொள்ள ஊழல், உன்னுடைய முன்னாள் அமைச்சர் பண்ண கொலை கொள்ள வழக்கில் தீ உங்களை திகார் ஜெயில போடுவேன் அமித்ஷா மிரட்டணும்னு போய் காலில் விழுந்தீங்களடா. பாலிடால் குடிக்க வேண்டியவன் நீ, நீ எம்எல்ஏ ஜெயிக்க மாட்டியா? இன்னொரு முறை ஐயா ஜிடி நாயுடு குறித்து பேசினா வேற மாதிரி பேசுவேன். நாயுடு சமூக மக்கள் யோசிக்க வேண்டும், இவனுக்கு யாரும் ஓட்டு போடக்கூடாது, எடப்பாடிக்கும் அதிமுகவிற்கும்.